உன்னால் எது முடியும் அதை நீ செய்தினமும் வருவதை எதிர்கொள்ள பழகிவிடு, இந்த உலகமே உனதடா.
ஹாய் நான் Sha ஷாவை செல்லக்குட்டீஸ், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எங்களை அரெஸ்ட் பண்ணணும்னா அதற்கு முன்னாடி சென்ட்ரல் கவர்மெண்ட்டை தான் அரெஸ்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு robo Shankar அவர்களுடைய மருமகன் சொன்ன விஷயம் சர்ச்சையாயிருக்கு. அதை பற்றி இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். தமிழ்நாட்டில் இப்போ ரீசெண்டாக பிறக்கக்கூடிய குழந்தைகள்லாம் சிந்தனை திறன் குறைவாக தான் பிறக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டேட்டா வந்து சொன்னாங்க. அதுவும் வந்து தவறு அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்நாடு கவர்மெண்ட் சைடில் இருந்தே ஒரு பதிலடி வந்திருக்கு. அதை பற்றியும் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் 6 மாதத்திலிருந்து 3 வயதுக்குள்ளே இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு நிறைய இந்த மாதிரியான பயிற்சி முகாம்கள்லாம் அங்கங்கே வந்து முளைச்சிட்டு இருக்கு. இதை பற்றி மிக மிக முக்கியமான ஒரு விஷயம், இன்றைக்கி உங்கள் வீட்டில் குழந்தைகள் இருக்குது, இல்லை உங்கள் அக்கா தங்கச்சிக்கு குழந்தைகள் இருக்குது அப்படின்னா இந்த வீடியோ ரொம்ப ரொம்ப முக்கியமான ஐ ஓப்பனிங் வீடியோ, சரிங்களா? robo Shankar அவர்களுடைய மகள் அவங்களுடைய தம்பதிகள் என்ன பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ஒரு தங்களுடைய 6 மாத குழந்தைய ஜீனியஸ் ஆக்க போகிறேன், மூளை வளர்ச்சி பயிற்சி கொடுக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எஜுகேஷனல் சென்டர், அது ஆக்டிவிட்டின்னு சொல்கிறாங்க. அதனுடைய வெப்சைட்டில் பார்க்கும்போது எஜுகேஷனல் சென்டர் தான் இருக்குது. ஸோ ஒரு எஜுகேஷனல் சென்டருக்கு வந்து கூட்டிகிட்டு போயிருக்காங்க. அங்கே கூட்டிகிட்டு போன ஒரு விஷயம் ஒரு ப்ரொமோஷன் அப்படின்ற பேட்டர்னில் தான் வந்து பண்ணியிருக்காங்க. ஸோ அப்படி பண்ணும்போது அது சர்ச்சையானது. அப்படி சர்ச்சையாகும் போது நான் எவிடன்ஸ் காட்டுறேன், இது குழந்தைகளுடைய அறிவை இப்படி வளர்க்குதுன்னு சொல்லிட்டு ஒரு 4 பாயிண்ட் சொல்லியிருந்தாரு. அந்த 4 பாயிண்ட்டும் பொய் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயம் வந்திருக்கு. அதை பற்றி சொல்கிறதுக்கு முன்னாடி ரொம்ப முக்கியமான ஒரு விஷயத்தை உங்கள் எல்லாருக்கும் சொல்லி புரிய வைத்து விட்டு அதுக்கப்புறம் இந்த இந்திரஜா உங்களுடைய இஷ்யூக்குள்ளே போகலான்னு வந்து நினைக்கிறேன். அதாவது ஹிட்லருக்கு என்ன ஆசை அப்படின்னா, இது என்னப்பா ஹிட்லர் கதையை கொண்டு வர அப்படின்னா, இந்த வீடியோவை ஃபுல்லாக பார்த்து முடிக்கும் போது இது இந்த சொசைட்டிக்கு எவ்வளோ முக்கியம் அப்படின்றது புரியும். ஹிட்லர் இருக்கார் பார்த்தீங்களா, அவர் ஸ்கூல் படிக்கும் போது அவர்கிட்ட கேட்டிருக்காங்க, அந்த வேர்ல்டு மேப் காமிச்சு இதில் எது ஜெர்மனி அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் ஜெர்மனியை காமிச்சு இதுதான் ஜெர்மனி நீங்கள் நினைக்கிறீங்க. என்னை பொறுத்த வரைக்கும் உலகத்தையே ரவுண்டு போட்டு இதுதான் ஜெர்மனி, என்னை பொறுத்த வரைக்கும் உலகத்தையே ஜெர்மனியாக மாற்றப் போகிறேன், ஜெர்மன் ரேஸ், ஜெர்மனியை வந்து பிரம்மாண்டமாக காட்டப் போகிறேன் அப்படின்னு வந்து சொல்லியிருந்தார். சொன்னது மட்டும் இல்லாமல் ஜெர்மனியினுடைய சர்வாதிகாரியாக மாறினதுக்கப்புறம் அவர் பிரில்லியண்டான குழந்தைகளை உருவாக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயத்தை, ஆரியன் குழந்தைகள் திட்டம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரேஸை வந்து கிரியேட் பண்ணார். அந்த ரேஸில் வந்து என்ன பண்ணார் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ஜெர்மனில் இருந்த ஒரு 3 தலைமுறை, ஜெர்மனாக தான் இருக்கணும், 3 தலைமுறையாக வேறு எங்கேயுமே இருந்திருக்கக்கூடாது அவங்க, அந்த மாதிரி இருந்த ஆண்கள், ஜெர்மனில் இருந்த 3 தலைமுறையில் இருந்த ஒரு பெண்ணு, ஒரு அறிவாளியான ஆண் பெண், அவங்களுடைய கலர்லேருந்து அவங்களுடைய ஐஸ்லேருந்து அவங்களுடைய முடிகள்லேருந்து எல்லாமே வந்து பிரிட்டியாக இருக்கணும், ஹேண்ட்ஸமாக இருக்கணும். அப்படிப்பட்ட இருவரையும் இணைக்க வைத்து டாக்குமெண்ட்டில் சைன் வாங்கிடுவாங்க. உங்கள் 2 பேரோட வேலை என்ன அப்படின்னா, ஜெர்மனுக்கு அழகான அறிவான குழந்தைகளை பெற்று தருவது தான். அதுக்கப்புறம் நீங்கள் 2 பேரும் பிரிஞ்சிடணும். உங்களுக்கும் அந்த குழந்தைக்கும் எந்த இமோஷனல் பாண்டும் கிடையாது. நீங்கள் ஜெர்மனுக்காக ஹிட்லருக்காக குழந்தை பெற்று தரப்போறீர்கள் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாண்டில் சைன் வாங்கிட்டு அவங்களுக்கு ஒரு நல்ல ஹோட்டல், ஒரு நல்ல ஹாஸ்பிட்டல், ஒரு நல்ல உணவு, நல்ல காஸ்ட்லியான வாழ்க்கை முறை, இதையெல்லாம் கொடுத்து குழந்தைகளை அவங்க வந்து டெலிவரி பண்ண வச்சிடுறாங்க. ஸோ ஒரு 20,000 குழந்தைகள் இந்த மாதிரி வந்ததுக்கப்புறம் அப்பா அம்மாவை போங்கன்னு அனுப்பி விட்ருவாங்க. அவங்க குழந்தைய பார்க்க கூட மாட்டாங்க. குழந்தை பெற்று கொடுக்குறது மட்டும்தான் அவங்க வேலை. பெற்று கொடுத்துட்டு போனதுக்கப்புறம் அந்த குழந்தைகளுக்கு என்ன பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, உலகத்தின் மிகச்சிறந்த எஜுகேஷன். ஏன்னா அவங்க வந்து ஜெர்மனின் விழுதுகள், ஜெர்மனின் குழந்தைகள். அவங்களுக்கு உலகத்தில் பிரில்லியண்ட்டான டெக்னிக்ஸ்லாம் இருக்கும் பார்த்தீங்களா? எந்த டெக்னிக் கொடுத்தா குழந்தை பிரில்லியன்ட் ஆகுமோ அந்த மாதிரி ஆக்டிவிட்டீஸ் எல்லாத்தையும் அந்த குழந்தைகளுக்கு வந்து கொடுக்குறாங்க. உலகத்தின் மிகச்சிறந்த லைப்ரரியை கொண்டு வந்து கொடுக்குறாங்க. உலகத்தின் மிகச்சிறந்த பயிற்சிகள் எல்லாம் வந்து கொடுக்குறாங்க. இப்படி கொடுத்து முடித்ததுக்கப்புறம் அந்த குழந்தைகள் ஒரு வயதை அடைந்ததுக்கப்புறம் எப்படி இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, அந்த குழந்தைகளுக்கு மூளை வளர்ச்சி கம்மியாக இருந்தது. நல்ல படிப்பு கொடுத்தாங்க, நல்ல டீச்சர்ஸ் இருந்தாங்க, நல்ல அட்மாஸ்பியர் இருந்தது, நல்ல டெக்னிக் சொல்லி கொடுக்கப்பட்டது. அப்படி இருந்தும் அந்த குழந்தைகள் ஏன் வந்து புத்திசாலி குழந்தைகளாக இல்லை அப்படின்னு சொல்லும்போது என்ன காரணம் தெரிஞ்சது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, அந்த குழந்தைகளுக்கு எல்லாமே கிடைச்சது. ஆனால் அப்பா அம்மாவுடைய அரவணைப்பு கிடைக்கல. ஒரு அம்மாவினுடைய ஹக்கு, அம்மாவினுடைய முத்தம், அம்மாவினுடைய அன்பு, அப்பாவினுடைய பாதுகாப்பு, அப்பாவினுடைய அந்த வார்ம் ஃபீல், இது கிடைக்காததன் காரணமாக குழந்தைகள் இந்த குழந்தைகளுடைய மூளை வளர்ச்சி திறன் வந்து குறைவாயிருக்கு அப்படின்ற ஒரு விஷயம் வந்து தெரிய வந்திருக்கு. இதன் மூலமாக நான் சொல்கிறது என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி பேரண்ட்ஸு குழந்தைகளை பிரில்லியன்ட் ஆக்கிடணும், ஜீனியஸ் ஆக்கிடணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்களை அவங்களுக்கு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறோம். ஐயோ இது கொடுக்கலன்னா என் குழந்தை வந்து இந்த காம்படிட்டிவ் ஃபீல்டில் வந்து மிஸ் ஆயிருமோ, அது கொடுக்கலன்னா மிஸ் ஆயிருமோ அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கிட்டக்க நம்ம அஸ் அ பேரண்ட்டாக குவாலிட்டி டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதை மிஸ் பண்ணுறோம். குழந்தைகளும் ஃபோனோட இருக்குது, நம்மளும் ஃபோனோட இருக்கோம். இன்பிட்வீனில் அவங்களுக்கு நல்ல எஜுகேஷன் கொடுத்துட்டேன், 6 மாதத்துல போய் நல்ல ஸ்கூலில் வந்து சேர்த்துட்டேன், 2 வயசுல நல்ல பிளே ஸ்கூலில் சேர்த்துட்டேன், 1 லட்சம் ஃபீஸ் கட்டிட்டேன், 1.5 லட்சம் ஃபீஸ் கட்டிட்டேன்னு சொல்லிட்டு இந்த பக்கம் அந்த பக்கம் ஃபீஸ் கட்டுறதுக்கு அலைஞ்சு திரிஞ்சு இப்படி நிலை தடுமாறி கச்சாமுச்சான ஒரு லைஃப் ஸ்டைலை வாழ்ந்துட்டு இருக்கக்கூடிய இப்படிப்பட்ட சூழ்நிலையில இந்திரஜா அவர்கள் இப்போ அவங்களுடைய இன்ஸ்டாகிராமில் அவங்க என்ன மாதிரி ஒரு ப்ரொமோஷன் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, தங்களுடைய 6 மாத குழந்தைக்கு ஒரு ஜீனியஸ் ட்ரைனிங், அதாவது அவங்களுடைய ரைட் பிரெயின் ஆக்டிவிட்டி, அவங்களுடைய அந்த குழந்தையினுடைய ரைட் பிரெயினை ஆக்டிவேட் பண்ணுறதுக்கு என்ன மாதிரி ஒரு ஆக்டிவிட்டி ஒரு எஜுகேஷனல் சென்டரில் வந்து கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இந்த ஃப்ளாஷ் கார்ட்ஸ்ன்னு சொல்லுவாங்க. ஃபோட்டோ மெமரியை ஸ்டிமுலேட் பண்ணுறதுக்காக, குழந்தைகளுடைய ஃபோட்டோ மெமரியை ஸ்டிமுலேட் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஃப்ளாஷ் கார்டை சக்க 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 சக்கன்னு காமிச்சிட்டே இருப்பாங்க. இப்படி ஃப்ளாஷ் கார்டை காட்டுறதன் மூலமாக குழந்தையினுடைய ரைட் பிரெயின் ஆக்டிவேட் செய்யப்படும் அப்படின்ற ஒரு பயிற்சி தான். இந்த பயிற்சி மூலியமாக நீங்களும் உங்கள் குழந்தைகளுக்கு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இன்டைரக்டான ஒரு மார்க்கெட்டிங் ஸ்ட்ராட்டஜி தான். ஒரு கவர்ச்சிகரமான வசீகரமான ஒரு புதுவிதமான ட்ரைனிங். இது கொடுத்தா வந்து குழந்தை வந்து ஜீனியஸ் ஆயிரும், அதனுடைய அறிவுத்திறன் வளர்ந்துரும் அப்படின்ற மாதிரி தான் அதில் வந்து பொசிஷனிங் வந்து பண்ணுறாங்க. இது இன்னும் டீட்டெயில்டாக பார்த்தோன்னா ஒரு சில சைல்ட் கவுன்சிலர் கிட்டக்க, ஒரு சில டாக்டர்ஸ் கிட்ட நான் பேசும்போது தெரிந்து கொண்ட விஷயம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ஜென்ரலாக 80% பேர் வந்து ரைட் ஹேண்டடாக தான் வந்து இருப்போம். ஸோ ரைட் ஹேண்டடாக ரைட் ஹேண்டில் நிறைய வேலைகள் செய்யும் போது லெஃப்ட் பிரெயின் ஆக்டிவேட் செய்யப்படும். லெஃப்ட் ஹேண்டில் ஒரு சில வேலைகள் பண்ணுறீங்கன்னு இல்லைங்க, லெஃப்ட் ஹேண்டில் தான் வந்து உங்களுடைய ஹேண்ட் ரைட்டிங் இருக்கும், நீங்கள் லெஃப்ட் ஹேண்டில் தான் ஒரு சில விஷயங்கள் பண்ணுவீங்க. இப்போ சௌரவ் கங்குலிலாம் லெஃப்ட் தான் வந்து விளையாடுவார்.
அது மாதிரி பந்தெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா லெஃப்ட் ஹேண்ட் தான் வந்து ஆடுவார். ஸோ நீங்கள் லெஃப்ட் ஹேண்ட் அதிகமாக பயன்படுத்துகிறீங்க அப்படின்னா, இயல்பாகவே இயற்கையாகவே நீங்கள் பயன்படுத்துகிறீங்க அப்படின்னா உங்களுடைய ரைட் பிரெயின் வந்து ஆக்டிவேஷன் இருக்கும், உங்களுடைய கிரியேட்டிவிட்டி அதிகமாக இருக்கும், அறிவுத்திறன் அதிகமாக இருக்கும் அப்படின்ற விஷயங்கள்லாம் இருக்குது. இது இயல்பாகவே பிறப்பாலே நடக்கும்போது அப்போ இந்த விஷயத்தை ஆர்டிஃபிஷியலாக தூண்ட முடியுமா? பயிற்சிகள் மூலியமாக தூண்ட முடியுமா? 6 மாத குழந்தைகளுக்கு இந்த ஃபோட்டோ ஃப்ளாஷ் கார்ட்ஸை பயன்படுத்தி தூண்ட முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா, நியூரோ சயின்ஸ் டிபார்ட்மெண்ட் இது அறிவியல் ரீதியாக நிரூபிச்சிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா, இதற்கு நிரூபித்த எந்த ஒரு ஸ்டடீஸும் கிடையாது, இது வரைக்கும் கிடையாது. ஸோ குழந்தைகளுக்கு இந்த மாதிரி ஒரு சில டெக்னிக்களை பயன்படுத்தி குழந்தைகளுடைய அந்த ரைட் பிரெயின் ஆக்டிவிட்டி செய்யப்படும், ஆக்டிவேட் செய்யப்படும் அப்படின்றதுக்கு எந்த ஒரு ரிசர்ச்சும் கிடையாது. இது ஒரு மன திருப்தி தான். அப்பா என் குழந்தைக்கு இதெல்லாம் கொடுக்குறேன், இதெல்லாம் பண்ணுறேன், என் குழந்தை பிரில்லியன்ட் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு மன திருப்தி மட்டுமே. இது வரைக்கும் அறிவியல் பூர்வமாக இது நிரூபிக்கப்படவில்லை. இது எப்படி அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ஒரு முன்னாடியெல்லாம் வந்து காலையில் ஒரு சில டிவி சேனலில் இந்த ஜோதிட நிகழ்ச்சி வந்து பண்ணுவாங்க. அதில் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, உங்கள் குழந்தைக்கு நல்ல எஜுகேஷன் வந்து கொடுக்குறீங்க, உங்கள் குழந்தைக்கு நல்ல ட்ரெஸ் எடுத்து கொடுக்குறீங்க, ஏன் சொத்து பத்துலாம் கூட வாங்கி கொடுக்குறீங்க, ஒரு குழந்தைக்கு நல்ல பேர் வைங்கயா, நியூமராலஜிஸ்ட்டை பார்த்து ஒரு 10,000 ரூபாய் செலவழிச்சு நீங்கள் பேர் வைங்க, அந்த குழந்தை ஜீனியஸ் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு பேரை வச்சு ஒரு மார்க்கெட்டிங் செஞ்சாங்க. அப்போ பேரண்ட்ஸ்க்கு என்ன தோணுன்னா, ஐயோ இந்த பேரை நம்ம மாற்றி கீத்தி வச்சுட்டோம் அப்படின்னா நம்ம குழந்தைக்கு வந்து ஜீனியஸ் ஆகாமல் போயிருமோ, வெற்றி பெறாமல் போயிருமோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பயத்தில், ஸோ ஃபியர் இருக்கும்ல, மனசுக்குள்ள அந்த படபடப்பு பயம் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த படபடப்பு பயத்தை பயன்படுத்தி என் குழந்தைய பெட்டராக வளர்க்கணும், நல்லா வளர்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பேரண்ட்ஸினுடைய அந்த மைண்ட் செட் இருக்குது பார்த்தீங்களா, அந்த மைண்ட் செட்டை பயன்படுத்தி ஒரு சில நிறுவனங்கள் இன்னைக்கு 3 வயதுக்குள்ளேயே நிறைய பயிற்சிகளை கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பயிற்சிகள் எல்லாம் கொடுக்குறாங்க. இந்த பயிற்சிகள் எல்லாம் 100% குழந்தைகளுடைய அறிவுத்திறனை வளர்க்குமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா மிகப்பெரிய கொஷின் மார்க் தான். ஸோ 6 மாத குழந்தைகளுக்கு இந்த மாதிரி ஒரு பயிற்சி முறை அப்படின்றத நீங்கள் வந்து ப்ரொமோட் பண்ணியிருக்கீங்க, உங்கள் குழந்தைகளையும் நீங்கள் பண்ணுறீங்க, இது வந்து சரியானது கிடையாது, முறையானது கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சிலர் வந்து நிறையா யூடியூப் சேனலில் விஷயங்கள்லாம் இதை பற்றி டிஸ்கஸ் பண்ணும்போது இதற்கு பதிலடி கொடுக்கும் விதமாக இந்திரஜா அவங்களுடைய ஃபேமிலி ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் 2 பேரும் சேர்ந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நிறைய விஷயம் பேசியிருக்காங்க. அதாவது நிறைய பேர் அன்எஜுகேட்டடாக இதை வந்து பேசிட்டீங்க, இது வந்து எங்கள் குழந்தைகளுக்கு நாங்கள் கொடுக்குற ஒரு ஆக்டிவிட்டி தான் அப்படின்னு சொல்லிட்டு ஆரம்பிச்சாங்க. இது வந்து ஒரு எஜுகேஷனே கிடையாது, இது ஆக்டிவிட்டி தான் சொல்லிட்டு ஆரம்பிச்சாங்க. இவங்க பர்டிகுலராக சொல்லியிருக்கக்கூடிய அந்த பர்டிகுலர் ஆக்டிவிட்டின்றதை அவங்களுடைய வெப்சைட் பக்கத்தில் போய் பார்த்தாலே இது ஆக்டிவிட்டி கிடையாது, இது எஜுகேஷன் சொல்லிட்டு தான் ப்ரொமோட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஃபேக்ட் செக், தமிழ்நாட்டினுடைய ஃபேக்ட் செக் அந்த சோசியல் மீடியா பக்கத்தில் வந்து தெரிவிச்சிருக்காங்க. ஸோ அதுவே வந்து பொய் இவங்க தம்பதிகளாக சொன்னது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ரெண்டாவது பொய்யான இன்ஃபர்மேஷன்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு 4 விஷயம் சொல்லியிருக்காங்க. அதில் ஃபர்ஸ்ட் பாயிண்ட் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இந்த இவங்க சொல்கிறாங்கல்ல அந்த சோ கால்டு பயிற்சி முறை, இதை வந்து இந்திய அரசு நவ்சேத்னா அவங்க தான் வந்து வழிகாட்டல் படி வந்து சொல்கிறாங்க.
அவங்களே சொல்லியிருக்காங்க அப்படின்ற வார்த்தையை சொல்லிட்டு, இப்போ இந்த நவ்சேத்னா அப்படின்றது வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்டே சொல்லியிருக்காங்கல்ல, அப்போ கைது பண்ணுறதா இருந்தால் எங்களை கைது பண்ணுறதுக்கு முன்னாடி சென்ட்ரல் கவர்மெண்ட்டே கைது பண்ணணும். இந்த அமைப்புக்கு காரணமாக இருக்கக்கூடிய நிறைய ஆஃபீஸர்ஸ்லாம் இருப்பாங்க, ஐஏஎஸ் ஆஃபீஸர்ஸ்லாம் இருப்பாங்க, அவங்களே முதல்ல கைது பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ரோபோ சங்கர் அவர்களுடைய மருமகன் அவர்கள் வந்து சொல்லியிருக்காங்க. இது முற்றிலும் தவறான ஒரு விஷயம். ஸோ மகளிர் மற்றும் குழந்தைகள் மேம்பாட்டுத்துறை வெளியிட்டுள்ள இந்த நவ்சேத்னா வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, பர்டிகுலராக ஸ்டிமுலேஷன் அப்படின்ற வார்த்தையை வந்து அதில் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இந்த விஷயத்தை திரித்து நவ்சேத்னாவே வந்து இந்த பர்டிகுலரான ரைட் பிரெயின் ஆக்டிவிட்டியை பரிந்துரை பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு தவறான தகவலை தெரிவிச்சிருக்காங்க. இது பாயிண்ட் நம்பர் 1. பாயிண்ட் நம்பர் 2 என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டில் 20 வருஷத்தில் முன்னாடிலாம் வந்து சிந்தனை திறன் அதிகமான குழந்தைகள் வந்து பிறந்தாங்க. இப்போ லாஸ்ட் 20 வருஷமாக குழந்தைகளுடைய சிந்தனை திறன் குறைவாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுடைய வீடியோவில் சொல்லியிருக்காங்க. ஸோ இது வந்து தவறு, முற்றிலும் தவறு. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு வந்து சிந்தனை திறன் குறைவாக இருக்குது அப்படின்ற மாதிரி எந்த டேட்டாவும் கிடையாது. அது நவ்சேத்னா அவங்களும் இந்த மாதிரி எந்த டேட்டாவும் வெளியிடவில்லை. இது ஒரு தவறான தகவல் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டாவது விஷயத்த சொல்லியிருக்காங்க. மூணாவது, ஒன்றிய அரசு வந்து இந்த ரைட் பிரெயின் ஆக்டிவிட்டி இருக்குது பார்த்தீங்களா, இவங்க வந்து ப்ரொமோட் பண்ணாங்கல்ல, அந்த ரைட் பிரெயின் ஆக்டிவிட்டிக்கு தனியாக ஒரு பட்ஜெட்டே ஒதுக்க போகிறாங்க அப்படின்னு வந்து சொல்லியிருக்கிறாங்க. ஜென்ரலாக குழந்தைகள் நலனுக்காக கவர்மெண்ட் அப்படின்றவங்க நிறைய பட்ஜெட்ஸ் வந்து ஒதுக்குறாங்க. ஆனால் இந்த ரைட் பிரெயின் ஆக்டிவிட்டியை டெவலப் பண்ணுறதுக்காக ஒதுக்குறாங்களா அப்படின்றது முற்றிலும் பொய் அப்படின்னு சொல்லிட்டு மூன்றாவது இன்ஃபர்மேஷனும் தவறு. நாலாவது இன்ஃபர்மேஷன் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, குழந்தைகள் பிறந்த உடனே அங்கன்வாடியில் சேருங்க அப்படின்னு சொல்லிட்டு கவர்மெண்ட்டே திட்டம் போட்டிருக்குப்பா, அப்படி இருக்கும்போது நாங்கள் பண்ணது என்ன தப்பு அப்படின்ற ரேஞ்சுக்கு அவங்க வந்து சொல்லியிருக்காங்க. அதை நக்கலான பாணியிலே வந்து சொல்லியிருக்காங்க. அதை பற்றி சொல்லும்போது என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இது ஒரு திரிக்கப்பட்ட தகவல். நவ்சேத்னா உட்பட கவர்மெண்ட் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, குழந்தைகளை 3 வயது வரைக்கும், நோட் பண்ணிக்கோங்க, 3 வயது வரைக்கும் வீட்டில் வளர்ப்பதையே ஊக்குவிக்குது. அங்கன்வாடிக்கு யாரை கூட்டிகிட்டு வர சொல்கிறாங்கன்னா, வேற வழியே இல்லை, உங்களுக்கு வேற வழியே இல்லை குழந்தைகளை பார்த்துக்கிறதுக்கு அப்படின்ற ஒரு சுச்சுவேஷன் வரும்போது மட்டுமே நீங்கள் குழந்தைகளை கூட்டிகிட்டு வாங்க அங்கன்வாடிக்குன்னு சொல்லியிருக்காங்களே தவிர, ஆனால் 3 வயது வரைக்கும் குழந்தைகளை வீட்டிலே வளர்ப்பதையே ஊக்குவிக்குது. அப்போ நீங்கள் தவறான தகவல்களை நீங்கள் வந்து ஒரு உங்களுடைய 6 மாத குழந்தைய ஒரு பயிற்சிக்கு கொடுக்குறீங்க, அந்த பயிற்சியை வந்து உங்களுடைய சோசியல் மீடியாவில் ப்ரொமோட் பண்ணுறீங்க அப்படின்ற ஒரு விஷயத்துக்காக தவறான தகவல்களை தெரிவிக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்நாட்டினுடைய ஃபேக்ட் செக், இது வந்து தமிழ்நாடு அங்கீகாரம் பெற்ற சோசியல் மீடியா பேஜ். ஸோ இது வந்து தமிழ்நாடு அரசே வந்து பதிலடி கொடுத்த மாதிரி தான் இப்படி ஒரு பதிலடி இப்போ வந்து கிடச்சிருக்கு. இதன் மூலியமாக சொல்கிற விஷயம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய 3 மாதத்துலேருந்து 6 மாதத்துலேருந்து 3 வயது வரையும் உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய குழந்தைகளை உங்கள் வீட்டில் வளர்க்கிறதையே வந்து ஊக்குவிக்குது அப்படின்றது தான் மிக முக்கியமான ஒரு விஷயம். இதில் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இப்போ ஒரு குழந்தை இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு சிம்பிளாக ஒரு விஷயம் வந்து சொல்கிறேன். அந்த குழந்தை வந்து பிறக்குது அப்படின்னா அதனுடைய கலர்ஸ் அப்படின்றது அதுக்கு பிளாக் அண்ட் ஒயிட் தான் தெரியும். அதுக்கப்புறம் வந்து அந்த குழந்தையினுடைய 3 மாதத்திலிருந்து 6 மாதத்துக்குள்ளே தான் வந்து கலர் வந்து தெரிய ஆரம்பிக்கும், ஃபைண்ட் அவுட் பண்ண ஆரம்பிக்கும். அதுக்கு எக்ஸாக்டாக என்ன கலர்னு தெரியாது, ஆனால் கலர்ஸ் வந்து அதுக்கு தெரிய ஆரம்பிக்கும். அதுக்கப்புறம் 2.5 வயசில் தான் கலர்ஸை சொல்ல ஆரம்பிக்கும். அது ஒரு சில நேரம் கரெக்டாக சொல்லும், ஒரு சில நேரம் மாற்றி சொல்லும். ப்ளூ கலரை பிளாக் கலர்னு சொல்லும், எல்லோ கலரை வேறு கலர் மாற்றி வந்து சொல்லும். அது வந்து ஒரு 2.5 வயசில் நடக்க ஆரம்பிக்கும். 3 வயசில் தான் கலர்ஸை கரெக்டாக ஐடென்டிஃபை பண்ணி சொல்ல ஆரம்பிக்கும் குழந்தைகள். அப்போ ஒவ்வொரு ஸ்டேஜுக்கும் ஒவ்வொரு ப்ராசஸ் அப்படின்றது இருக்குது. இது வந்து நான் எக்ஸாக்டாக சொன்னது இப்போ 2.5 அப்படின்றது முன்ன பின்ன ஆகும், குழந்தைகளுக்கு ஆவரேஜாக மாறி மாறி வரும். உதாரணத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2 வயசு வரும்போது தான் குழந்தைகளை பென்சிலே பிடிக்க முடியும். அது வந்து ஒரு மைல் ஸ்டோன், குழந்தைகளுடைய ஒரு மைல் ஸ்டோன். அந்த 2 வயசுல தான் வந்து ஒரு 3-4 கியூப்ஸ், ஒரு 6 கியூப் வரைக்கும் அதை வந்து அடுக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு குழந்தைகளுக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மைல் ஸ்டோன் வந்து இருக்குது. அப்போ குழந்தைகளுடைய அறிவுத்திறன் அப்படின்றது அது அதனுடைய அந்த நாலேஜ் அப்படின்றது அது ஒவ்வொரு ஸ்டெப்பு வந்து ஒவ்வொரு டைமில் ஒவ்வொரு குழந்தைகளுக்கு நடைபெறும். ஸோ ஒரு 6 மாதத்திலே வந்து இந்த ஃப்ளாஷ் கார்ட்ஸ் காட்டுறதன் மூலியமாகவோ ஒரு சில ஆக்டிவிட்டீஸ் தூண்டுதல்களை கிரியேட் பண்ணுவதன் மூலியமாகவோ உங்களுடைய குழந்தைகளை ஜீனியஸாக மாற்ற முடியும் அப்படின்றது ஒரு கவர்ச்சிகரமான விளம்பரம் மட்டுமே. அப்போ குழந்தை ஜீனியஸ் ஆகணும் அப்படின்னா ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் நம்மளுடைய ஜெனட்டிக், நம்மளுடைய அப்பா அம்மா தாத்தா பாட்டி, அந்த சைடு இருக்கக்கூடிய அப்பா அம்மா தாத்தா பாட்டி அவங்களுடைய ஜீன்ஸ் வந்து இருக்கும். அது மட்டும் இல்லாமல் பேரண்ட்ஸினுடைய அட்மாஸ்பியர், அவங்களுடைய பிஹேவியர்ஸ், அவங்களுடைய ஆக்டிவிட்டீஸ், இது எல்லாமே குழந்தைகளை வந்து டியூன் பண்ணும். அதுக்கப்புறம் வெளியே கல்வி நிறுவனங்களில் சொல்லக்கூடிய அந்த எஜுகேஷ்னல் சிஸ்டம் அப்படின்றதும் அவங்கள டியூன் பண்ணும். ஸோ இதில் வந்து ஒரு 70% மேலே வீட்டுக்குள்ளேயும் நம்ம ஜெனட்டிக்லேயும் தான் இருக்குது. மித்தம் 30% தான் இந்த எஜுகேஷ்னல் ஆக்டிவிட்டீஸில் இருக்குது. இப்போ இதில் என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, சும்மாவே நம்ம ஊரில் கல்வி தொண்டா ஃபண்டா அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு இருக்கு. 1 லட்ச ரூபா ஃபீஸு, 1.5 லட்ச ரூபா ஃபீஸு அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு ஸ்டாண்டர்ட்லேருந்து ஒரு அழுத்தம். இது வந்து பேரண்ட்ஸ்க்கு வந்து எக்கனாமிக்கலாக ஒரு அழுத்தத்தை வந்து கிரியேட் பண்ணிருச்சு. இன்றைக்கி +2 வரைக்கும் முடிக்கிறதுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா பல லட்சங்களை செலவழிக்க வேண்டியது இருக்குது. காலேஜ் ஃபீஸை விட இன்றைக்கி ஸ்கூல் ஃபீஸினுடைய அளவு அதிகமாக இருக்குது, அந்த அமௌண்ட்டு அதிகமாக இருக்குது. அதற்கு ஒரு பக்கம் வந்து தலையை பிச்சுட்டு சுற்றிட்டு இருக்காங்க பேரண்ட்ஸ். அப்படி இருக்கும்போது எல்கேஜி யூகேஜின்னு சொல்லிட்டு 3 வயசுலேருந்தே அந்த செலவு அதிகமாகிட்டு போயிட்டு இருக்கு. இப்போ 6 மாதத்துலேயே இப்படி சேர்க்கறது நல்லது அப்படின்றது ஒன்று உருவாக ஆரம்பிச்சிருச்சுன்னா இன்னொரு 5 வருஷம் கழிச்சு 10 வருஷம் கழிச்சு இது வந்து நடைமுறையாயிரும். 6 மாதத்துல சேர்த்தே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ ஒரு படபடப்பை கிரியேட் பண்ணிரும். இது பேரண்ட்ஸுக்கு எக்கனாமிக்கலாக ஒரு பியர் ப்ரெஷரை உருவாக்கும். இன்னொரு விஷயம், இந்த ஜீனியஸ் அறிவுத்திறனை அதிகமாக வளர்க்கணும் அப்படின்றது எல்லா பேரண்ட்ஸுக்கும் ஒரு 10 வயது வரைக்கும் அதிகமாக இருக்குன்னு சொல்கிறாங்க சைல்ட் சைக்காலஜிஸ்ட். ஒரே ஒரு விஷயம்தான் தென்கச்சி கோ சுவாமிநாதன் சொல்லியிருப்பார். என்ன அப்படின்னா, இந்த உலகத்தில் ஜீனியஸ் அப்படின்றவங்க, லீடர்ஸ் அப்படின்றவங்க 5% பேர் தான் இருப்பாங்களாம். மிச்ச 15% பேர் வந்து ஜீனியஸ் ஆகணும், லீடர் ஆகணும், தலைவர் ஆகணும்னு சொல்லிட்டு முயற்சி பண்ணிக்கிட்டே இருப்பாங்களாம்.
அந்த 15% பேரால் காமன் மேனுடைய லைஃபையும் என்ஜாய் பண்ண முடியாதான், ஜீனியஸாகவும் மாற முடியாமல் ரெண்டாவது இடத்துல மூணாவது இடத்துல வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி எப்படியாவது நம்ம ஜீனியஸ் ஆயிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு 15% பேர் வந்து அந்த 5% இடத்துக்கு முயற்சி பண்ணிக்கிட்டே இருப்பாங்களாம். அப்போ 20% பேர் தான் ஜீனியஸ் ஆயிருக்காங்க, இல்லை ஜீனியஸ் ஆக முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க. மிச்சம் 80% பேர் என்ன ஆயிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ஒரு காமன் மேன் நார்மல் வாழ்க்கை, சாப்பிடுவாங்க, தூங்குவாங்க, ரிலாக்ஸாக இருப்பாங்க, வீடு கட்டுவாங்க, மேரேஜ் பண்ணுவாங்க, கார் வாங்குவாங்க, குழந்தைகளை பெற்றுக்குவாங்க, இப்படி அவங்களுடைய வாழ்க்கை நார்மலாக இருக்கும் 80%. அப்போ அந்த உலகத்தில் இருக்கிற எல்லா பேரண்ட்ஸும் தன்னுடைய குழந்தை ஜீனியஸ் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த 5% இடத்துக்காக தான் போட்டி போட்டு என் குழந்தைக்கு அதை சொல்லித்தரேன் இதை சொல்லித்தரேன் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்களை போட்டி போட்டு சொல்லி கொடுக்கணும்னு நினச்சி இந்த குழந்தைகளுடைய அந்த பேரண்டிங்னு இருக்கும் பார்த்தீங்களா, அந்த பேரண்டோட இருக்கக்கூடிய டைமு, பேரண்ட்ஸ் சொல்லி கொடுக்கக்கூடிய விஷயங்கள், அரவணைப்பு, அப்புறம் லைஃப் ஸ்டைலில் நிறைய விஷயங்கள், நல்லொழுக்கத்தில் நிறைய விஷயங்களை பேரண்ட்ஸ் தான் கற்றுக் கொடுக்கணும். தங்கள் மூலமாக, தாங்கள் பண்ணுறதன் மூலியமாக ஒரு ரோல் மாடலாக இருந்து சொல்லிக் கொடுக்கணும். 6 மாதத்துலேருந்தே நீங்கள் என்ன தான் வந்து 6 மாதத்தில் குழந்தையோட அந்த ஆக்டிவிட்டிக்கு போனாலும் அந்த குழந்தை பண்ணிகிட்டு இருக்கும், நீங்கள் கொஞ்ச நேரம் பக்கத்தில் தான் இருப்பீங்க. அந்த குழந்தையோட அந்த டீச்சர்ஸ் தான் நிறைய உரையாடுவாங்க, ஆக்டிவிட்டியில் வந்து பங்கேற்பாங்க. நீங்கள் ஸோ முடிந்த அளவுக்கு நம்மளுடைய குழந்தை வளர்ப்பில் பேரண்ட்ஸினுடைய பங்கு ரொம்ப முக்கியம். அவங்களுடைய டச்சிலேருந்து ஆரம்பித்து அவங்களுடைய வார்ம்லேருந்து அவங்க பேசக்கூடிய வார்த்தைகள் வரைக்கும் மிக மிக முக்கியம். 20 வயசு வரையும் ரொம்ப முக்கியம், 15 வயது வரைக்கும் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஒரு 6 வயதுக்குள்ளே, 0லேருந்து 6 வயதுக்குள்ளே ஒரு பேரண்ட்ஸினுடைய அரவணைப்பு, பேரண்ட்ஸினுடைய கான்ட்ரிபியூஷன் ரொம்ப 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 முக்கியம். ஸோ அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் அந்த பர்டிகுலரான இயரை இந்த மாதிரி வந்து கோச் கொடுக்கணும், இந்த மாதிரி பயிற்சி கொடுக்கணும், இந்த மாதிரி கிளாஸஸ் கூட்டிகிட்டு போகணும் அப்படின்ற ப்ரொமோஷன்ஸ், இந்த மாதிரியான ஒரு கல்வி முறை, இந்த மாதிரியான வசீகரமான கவர்ச்சிகரமான விளம்பரங்கள் ஏன் வந்து எதிர்ப்பு வருது அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா, நான் சொன்னேன் பார்த்தீங்களா, இந்த எல்லா பாயிண்ட்ஸ்க்காகவும் தான். ஒரே ஒரு விஷயந்தான், நம்மளுடைய குழந்தைகளை குழந்தைகளாக இருக்க விடுறது அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஒவ்வொரு குழந்தைக்கும் ஒரு திறமை இருக்கும். மீனால் பறக்க முடியாது, பறவையால் நீந்த முடியாது. அந்த கிளாரிட்டி நம்ம பேரண்ட்ஸ் எல்லாருக்கும் வேணுன்றதும், அது மட்டும் இல்லாமல் எந்த ஒரு கல்வி திட்டமாக இருந்தாலும் சரி, கவிக்கோ அப்துல் ரஹ்மான் சூப்பராக ஒரு கவிதை எழுதியிருப்பார். என்ன அப்படின்னா, புத்தகங்களே கவனமாக இருங்கள், புத்தகங்களே கவனமாக இருங்கள், குழந்தைகளை கிழித்து விடாதீர்கள். நிச்சயமாக இந்த வீடியோ உலகத்தில் ஏதோ மூலையில் இருக்கக்கூடிய பொண்ணுடையோ பையனுடையோ திருநங்கையினுடையோ வாழ்க்கையை மாற்றும் அப்படின்னு சொல்லிட்டு நான் நம்புகிறேன். Thank you so much.
வீரனே வா, வீரமாய் வா, உன்னை வென்று உலகை வெல்ல வீறு கொண்டு வா வா.
ஆயிரத்தை தாண்டி போனால் கோடியில நீதான் ஒருவன். நாடி நரம்பெல்லாம் வெற்றி போராட்டமே. உன்னுடைய எல்லை நீயே, உலகத்துக்கு பிள்ளை நீயே. மூளையாகும் மூக்கில் தேகம் உன் துணையே.
வா, வீரமாய் வா, உன்னை வென்று உலகை வெல்ல வீறு கொண்டு வா வா.
ஆயிரத்தை தாண்டி போனால் கோடியில நீதான் ஒருவன். நாடி நரம்பெல்லாம் வெற்றி போராட்டமே. உன்னுடைய எல்லை நீயே, உலகத்துக்கு பிள்ளை நீயே. பூனையாகும் மூக்கில் தேகம் உன் துணையே.